செய்தியாளர்களை சந்தித்ததால் தன்னை கொலை செய்ய துடிக்கும் கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆட்சி அலுவலகத்தில் புகார் மனு அளித்த குவாரி உரிமையாளர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கோணப்பட்டு அருகே உள்ள மாவூர் கிராமத்தை சேர்ந்த செல்வராஜ். இவர் அதே பகுதியில் அரசின் அனுமதி பெற்ற 6 ஏக்கர் பரப்பளவில் கல்குவாரி நடத்தி வருகிறார். இவருடைய கல்குவாரியை கைப்பற்றும் நோக்கில் அதே பகுதியை சேர்ந்த கிரஷர் நடத்தும் உரிமையாளர்கள் பல்வேறு கட்டங்களில் தொடர்ந்து தொல்லை வழங்கி வருவதாகவும், ஒரு கட்டத்தில் துப்பாக்கி, அருவா போன்ற ஆயுதங்களை பயன்படுத்தி தன்னையும் தன் குடும்பத்தையும் கொலை செய்ய கிரஷர் உரிமையாளர்கள் கூலிப்படை அமைத்திருப்பதாகவும், தன் குடும்பத்திற்கு பாதுகாப்பு வேண்டும் என கோரி நேற்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு வழங்கினார் செல்வராஜ். இந்த செய்தி வெளியான பிறகு செல்வராஜின் எதிரிகளான தனியார் கிரஷர் நடத்தும் உரிமையாளர்கள் இன்று காலை செல்வராஜ் குவாரிக்குள் சென்று விலை உயர்ந்த கல் உடைக்கும் இயந்திரங்களை அடித்து நொறுக்கி கொலை மிரட்டல் கொடுத்துள்ளனர். மேலும் அங்கிருந்து தப்பிய செல்வராஜ் வேறு வாகனங்களில் புதுக்கோட்டை ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்து மீண்டும் ஒரு புகார் மனுவை வழங்கினார். இந்த புகார் மனுவில் சம்பந்தப்பட்ட நபர்கள் அதே பகுதியில் கண்மாயை ஆக்கிரமித்து 10 ஏக்கர் பரப்பளவில் கல் உடைத்து வருவதாகவும், தன்னுடைய குவாரி அமைந்துள்ள பகுதி மிகவும் முக்கியமான பகுதி என்பதால் அதை அபகரிக்கும் நோக்கில் செயல்படும் தனியார் கிரஷர் உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி புகார் மனு வழங்கி செய்தியாளர்களை சந்தித்தார். செய்தி ஒளிபரப்பதனால் தன்னை கொலை செய்ய கூலிப்படை சுற்றுவதால் பாதுகாப்பு கேட்டு ஆட்சி அலுவலகத்தில் புகார் மனு வழங்கிய கல்குவாரி உரிமையாளர்கள் நேற்று மாலை பரபரப்பு ஏற்பட்டது.
நேராக வந்து நான் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து இன்றைக்கி வந்து மெயின்ஸில் வந்து ஏடி மெயின்ஸில் வந்து ஏடி சார்கிட்ட வந்து நான் இன்றைக்கி மனு கொடுக்க வந்தேன் சார். மனு கொடுக்க வந்திருக்கேன். ஏடி சார் இப்போ இல்லை சார். அப்போ மனு கொடுத்துட்டு இந்த மாதிரி ஆதனூர் பஞ்சாயத்தில் வந்து செலவு கணை தம்பி பேரில் வந்து ஒரு கோரி இருக்குது சார். 262 2 2 3 4 இதில் வந்து 262 கோரி எடுத்திருக்காரு சார். அதில் அடிக்கவே இல்லை. புறம்போக்கில் வந்து கம்மா புறம்போக்கில் வந்து ஒரு 15 ஏக்கர் அளவுக்குள்ள அடித்து டெய்லி வந்து சக்கைக்கல்லை திருடி கிரசலுக்குள்ளே வந்து சக்கை ஸ்டாக்கே வந்து ஒரு 80,000 லாரி அளவுக்கு வச்சுருக்கா சார். யாரும் உள்ளேலாம் போக முடியாது சார். சின்ன பிஆர் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கா சார். ஐயா நீங்கள் வந்து நேரடியாக போய் நீங்கள் பார்வையிடுங்க சார்.
இன்னைக்கு காலையில் என்ன நடந்துச்சு?
இன்னைக்கு காலையில் வந்து நான் வீட்டிலேருந்து கோரிக்கு போகும்போது துப்பாக்கி கடன் கோணோடு சேர்ந்த கூலிப்படை வேலு, செல்வ கணபதி, ஆமாம், என் இத்தாச்சியெல்லாம் வந்து உடச்சிட்டாங்க சார்.
வாகனத்தெல்லாம் உடச்சிட்டாங்க.
140 இத்தாச்சி எல்லாம் உடச்சிட்டாங்க சார். உடனே வந்து நான் இப்போ செய்தி சொல்கிறேன் சார்.
Right, okay. வேறு என்னென்ன மிரட்டல்லாம் சொல்கிறாங்க?
வேறு வந்து நீங்கள் கோரி எழுதி கொடு, இல்லாட்டி எங்களுக்கு பர்மிட்டு எதுவுமே எனக்கு தேவையில்லை, நாங்கள் அடித்து எடுத்துக்கிறோம். இது என் தம்பி வந்து அம்மா கலெக்டர் அம்மா பேரை கெடுக்கிறா சார். கலெக்டர் அம்மாவோட தான் படித்த பையன், நான் எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கலெக்டர் அம்மா வந்து பேரை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த செல்வ கணபதி வந்து அவர் தம்பி வந்து பெரியசாமி வந்து கலெக்டர் அம்மாவோட படித்தவங்கன்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கா சார்.
இப்போ எப்படி உங்கள் ஊரில் நீங்கள் வந்தீங்க?
நான் வேறு காரை எடுத்துகிட்டு தெரியாமல் வந்தேன் சார். நான் ஒரு ஆளாக தான் சார் வந்தேன். நான் ஒருத்தர் கூப்பிட்டு வந்தால் ரூமர் சொல்லிடுறாங்க அவங்கள்ட்ட வந்து.
சரி
அவங்க வந்து சின்ன பிஆர் மாதிரி பெரிய குரூப்பாக இருக்கா சார்.
சரி. உங்களுக்கு உயிர் மேலே அச்சம் இருக்கா?
ஆமாம் சார், எனக்கு உயிர் பயமாக இருக்குது சார்.
ரைட். இப்போ என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணுங்க?
இப்போ எந்த நடவடிக்கை எடுக்கல சார். எல்லாமே அரெஸ்ட் பண்ணல. எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, யாருமே அரெஸ்ட் பண்ணல சார்.
ம்.
Right, okay.